RajMedia நண்பர்களுக்கு வணக்கம். நம்மளோட Bigg Boss நிகழ்ச்சியோட இன்னைக்கான அஞ்சாவது promo ரிலீஸ் ஆயிருக்கு. இந்த அஞ்சாவது promo வை பொறுத்தளவுல கிச்சன் ஏரியால Bigg Boss வீட்டு நபர்களுக்கும் சூப்பர் டீலக்ஸ் வீட்டு நபர்களுக்கும் இடையில சண்டை நடக்குது. அந்த சண்டை எதனால வருது, இந்த சண்டைக்கு யாரு காரணம் அப்படிங்கறத நம்ம இந்த வீடியோல பார்க்க போறோம். வீடியோக்குள்ள போறதுக்கு முன்னாடி நம்ம சேனலுக்கு நீங்க புதுசா இருந்தீங்க அப்படின்னா மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணிருங்க. வாங்க வீடியோக்குள்ள போலாம். அதாவது கிச்சன் ஏரியால Bigg Boss வீட்டுல இருக்கிறவங்க எல்லாருமே காய்கறிகளை நறுக்கிக்கிட்டு இருக்காங்க. அந்த இடத்துக்கு வர்ற சுபிக்ஷா வந்து காய்கறி கூட அப்படியே எடுத்துட்டு போய் சூப்பர் டீலக்ஸ் வீட்டுக்குள்ள வச்சிடுறாங்க. இத பார்த்த உடனே எஃப்ஜே செம கோவத்துல கத்துறாரு. காலையில இருந்தே ஒவ்வொரு பொருளா எடுத்து உங்க வீட்டுக்குள்ள கொண்டு வச்சுக்கிறீங்க, இப்படியே நீங்க பண்ணிக்கிட்டு இருந்தீங்க அப்படின்னா நாங்கெல்லாம் சாப்பிட வேண்டாமா, உங்களுக்கு நாங்க தனியா சிக்கன் எல்லாம் சமைச்சு தரோம்ல, நாங்க என்ன தண்ணியை குடிச்சிட்டா படுக்கிறது அப்படிங்கிற மாதிரி கோவமா கத்துறாரு. அந்த இடத்துல சுபிக்ஷா ஒண்ணு சொல்றாங்க, இருக்கிற காய்கறி எல்லாத்தையும் வெட்டி சமைக்க போறோம்னு எஃப்ஜே என்கிட்ட சொன்னா, அதனாலதான் கொஞ்சம் பொருளை நாங்க சேஃப்டிக்கு உள்ள எடுத்து வச்சிருக்கோம் அப்படிங்கிற மாதிரி சுபிக்ஷா சொல்றாங்க. உடனே எஃப்ஜே வந்து உங்களுக்கெல்லாம் மனசாட்சியே இல்லையா, உங்களுக்கெல்லாம் மனசாட்சியே இல்லாம கேம் ஆடணும்னா கொண்டு போய் வச்சுக்கோங்க போங்க அப்படிங்கிற மாதிரி கோவமா பேசுறாரு. இதோட இந்த promo முடிச்சிருக்காங்க. அது எப்படிங்க கோவப்படுறதுனாலயோ மனிதாபிமானம் இல்லையா அப்படின்னு சொல்றதுனாலயோ நீங்க எல்லாம் நல்லவங்களா ஆயிருவீங்களா? எப்பா பேச வேண்டியவங்கள பேச சொல்லுங்கப்பா. எல்லாத்தையும் கிண்டி விட்டுக்கிட்டு கனி பக்கத்துல இருந்து சிரிச்சுக்கிட்டு இருக்கிறத பார்க்கும்போது நமக்கெல்லாம் செம்ம காண்டாகுதுங்க. ஆமாங்க, கனியை பொறுத்தளவுல சூப்பர் டீலக்ஸ் வீட்டுல இருக்கிறவங்க ஏதாவது நல்லது சாப்பிட்டா வயிறு எரிஞ்சிரும். போன வாரத்துல சிக்கன் சமைக்கும் போது வயிறு எரிஞ்சுதான் அதுல உப்பள்ளி கொட்டி அவனுங்களை திங்க முடியாம பண்ணாங்க. இந்த வாரத்துல பார்த்தோம் அப்படின்னா அவங்க சாப்பிட வச்சிருந்த கஞ்சில கூட உப்பள்ளி கொட்டிச்சு கனி. அதே மாதிரியே பாருவுக்கு எதிராக Bigg Boss வீட்டுல இருக்கிற எல்லாரையுமே பேசி திருப்பி விடுறது கனிதான். அவங்க சாப்பிடுறதுக்காக பிரெட்டும் ஜாமும் வந்துச்சு, அதுல ஜாம் பாட்டில ஒளிச்சு கொண்டு வச்சுட்டாங்க கனி. இப்படி கேவலமா கேடுகட்ட வேலைகளை தொடர்ந்து கனி பண்ணிக்கிட்டு இருக்காங்க. இதே கனி இன்னைக்கு மத்தியானம் சூப்பர் டீலக்ஸ் வீட்டுல இருக்கிறவங்களுக்கு சிக்கன் சமைச்சுக்கிட்டு இருக்கும்போது ஒரு வார்த்தை சொல்றாங்க, லே மீதி இருக்கிற காய்கறி எல்லாம் போட்டு நம்ம சமைச்சிருவோம்டா, நாளைக்கு அவங்க ஸ்பெஷலா ஏதாவது செஞ்சு கொடுக்க சொன்னாங்க அப்படின்னா நம்ம காய்கறி எதுவும் இல்லாம செஞ்சு கொடுப்போம், செஞ்சு தானே கொடுக்கணும், செஞ்சு கொடுத்தா போதாதா, சிக்கன் மாதிரி ஏதாவது வந்துச்சுன்னா உப்பு மட்டும் போட்டு வேக வச்சு கொடுப்போம் அப்படிங்கிற மாதிரி ஒரு கேவலமான கேடுகட்ட ஐடியாவை கொடுக்கறது கனிதான். இதை கேட்டுக்கிட்டு தான் கனிக்கு ஜால்ரா அடிக்கிற கும்பல் வந்து அந்த வேலையை பண்ணிட்டு இருக்காங்க. அதாவது Bigg Boss வீட்டுல இருக்கிற எல்லாருக்குமே ராஜமாதா இப்போ கனிதான். கனி சொல்றதுதான் வேத வாக்கு அப்படின்னு நினைச்சுக்கிட்டு சபரியா இருக்கட்டும், எஃப்ஜேவா இருக்கட்டும், இல்லைன்னா பிரவீன் ராஜா இருக்கட்டும், கெமியா இருக்கட்டும், எல்லாருமே தலையாட்டி பொம்மை மாதிரி கனி சொல்றதை கேட்டு ஆடிக்கிட்டு இருக்காங்க. அந்த வகையில சூப்பர் டீலக்ஸ் வீட்டுல இருக்கிறவங்களுக்கு சமைச்சு கொடுக்கறதுக்கு காய்கறி மிச்சம் வைக்க கூடாது, எல்லாத்தையும் அரிஞ்சு போட்டு நம்ம சாப்பிடுவோம் அப்படிங்கிற முடிவெடுத்ததுனால வந்த சண்டை தானே தவிர சூப்பர் டீலக்ஸ் வீட்டுல இருக்கிறவங்க மனிதாபிமானம் இல்லாம அவங்க சாப்பாடெல்லாம் கொண்டு ஒளிச்செல்லாம் வைக்கல. இதுக்கு இடையில விக்ரம் கத்துறாரு, நாங்க உங்களுக்காக சமைச்சு கொட்டிக்கிட்டு இருக்கோம், ஒவ்வொரு பொருளும் வேணும்னா உங்ககிட்ட கேட்டா வாங்க முடியும், நாங்க என்ன பிச்சையாடா எடுக்கிறோம் அப்படிங்கிற மாதிரி கத்துறாரு. விக்ரம், வெளியே இருக்கும்போது உங்களுக்கு ஒரு மரியாதை இருந்துச்சு விக்ரம், உங்களோட வீடியோஸ் எல்லாமே பாக்குறதுக்கு ஃபன்னா சூப்பரா இருக்கும், ஓகே. ஆனா இந்த இடத்துல கனி இப்படி ஒரு கேவலமான ஐடியா சொல்லும் போது இல்லக்கா அதெல்லாம் தப்பு தானேன்னு சொல்ல வேண்டியது தானே. இன்னைக்கு அவங்க பண்ணா தப்புங்கிறீங்க, உங்க வீட்டுல ராஜாமாதா சொல்றதெல்லாம் ஆமாஞ்சாமி போட்டுக்கிட்டு ஜால்ரா அடிச்சுக்கிட்டு இருக்கீங்க, இதெல்லாம் கேவலமா இல்லையா விக்ரம் அப்படிங்கிற மாதிரி தான் இருக்குது. என்னதான் இருந்தாலும் கனியால Bigg Boss வீட்டுக்குள்ள பல பிரச்சனைகள் வெடிக்குது. எல்லாத்துக்கும் ஒரே ஒரு காரணம் இந்த சீசனோட சூனிய கிழவி தான். அந்த சூனிய கிழவி யாரு அப்படிங்கிறது உங்க எல்லாருக்குமே தெரியும். அவங்களால வர பிரச்சனை தான் இந்த promo ல காட்டியிருக்காங்க. என்னதான் இருந்தாலும் இப்ப லைவ் ஸ்ட்ரீம்ல பார்த்தோம் அப்படின்னா தி மாஸ்க் அப்படிங்கிற டாஸ்க் தான் போயிட்டு இருக்குது. அந்த டாஸ்க்லயும் கனியால ஒரு பிரச்சனை கிரியேட் ஆகுது. அது என்ன அப்படிங்கறத அடுத்த வீடியோல பார்க்கலாம். Bigg Boss ரசிகர்களான உங்களை பொறுத்தளவுல கனியோட இந்த ஆட்டிடியூட் பத்தி நீங்க என்ன நினைக்கிறீங்க அப்படிங்கிற உங்களோட கருத்துக்களை மறக்காம கமெண்ட்ல மென்ஷன் பண்ணுங்க. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, மறக்காம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. Thank you friends.